ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் காலை வணக்கம். பாருங்கள், எங்கள் அவரைக்காய் தோட்டத்தில் வந்துட்டு இன்றைக்கி மருந்து அடிக்கிறோம் காப்பு பிடிக்கிறதுக்கு. அவரைக்காய் பூவும் பிஞ்சுமா இருக்குது. இந்த மார்கழி மாதத்தில் வந்துட்டு இந்த அவரைக்காய் செடிக்கு வந்துட்டு பூவுக்கு வந்துட்டு மருந்து அடித்தோம்னா நல்லா காப்பு நிற்குங்க. பூச்சி புழு அண்டாததுக்கோசரம் தான் மருந்து அடிக்கிறது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க உறவுகளே. இந்த விவசாயி சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ச கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள், விவசாயின்னு கமெண்ட் பண்ணுங்கள். ரொம்ப நன்றிங்க உறவுகளே. ஓகேவா, மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். ரொம்ப நன்றி. எத்தனை டேங்கண்ணா? பதினஞ்சா?
விளக்கெண்ணெய் போட்டு நீ விட்டு காலைல விழுந்தீங்கனாலும் வரமாட்டாங்க.